வார்த்தைகளை வரிசைப்படுத்துக. வாங்க வீடியோக்குள்ள போலாம். கல்லூரி, பள்ளி, வேலை. சரியான பதில் பள்ளி, கல்லூரி, வேலை. உணவு, சமையல், காய்கறி. சரியான பதில் காய்கறி, சமையல், உணவு. காய், பூ, கனி. சரியான பதில் பூ, காய், கனி. பனம், நுங்கு, பனங்கிழங்கு. சரியான பதில் நுங்கு, பனம், பழம், பனங்கிழங்கு. இந்தியா, சென்னை, தமிழ்நாடு. சரியான பதில் சென்னை, தமிழ்நாடு, இந்தியா. பால், வெண்ணெய், தயிர். சரியான பதில் பால், தயிர், வெண்ணெய். ஆடை, நூல், பருத்தி. சரியான பதில் பருத்தி நூல் ஆடை. சூரியன், மலை, வானவில்.
சரியான பதில் மலை, சூரியன், வானவில். தங்கம், வெள்ளி, இரும்பு. சரியான பதில் இரும்பு, வெள்ளி, தங்கம். லட்சம், ஆயிரம், கோடி. சரியான பதில் ஆயிரம், லட்சம், கோடி. கடல், இமயமலை, நதி. சரியான பதில் இமயமலை, நதி, கடல். விதை, பூ, செடி. சரியான பதில் விதை, செடி, பூ. படிப்பு, குழந்தை, வேலை. சரியான பதில் குழந்தை, படிப்பு, வேலை. மாநிலம், மாவட்டம், வட்டம். சரியான பதில் வட்டம், மாவட்டம், மாநிலம். தங்கம், வெள்ளி, இரும்பு. இதுடைய பதிலை கமெண்ட்ல சொல்லுங்க. எத்தனை பேர் சொல்றீங்கன்னு பார்ப்போம். வீடியோ பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதே போல இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய், thank you.